MS Dhoni untold story அப்படின்ற dhoni உடைய வாழ்க்கை வரலாறு படத்துல நடிச்சு எண்ணற்ற ரசிகர்களுடைய மனசுல குடியிருந்தவர் தான் பிரபல பாலிவுட் நடிகர் Sushant Singh. அது மட்டும் இல்லாம சுஷாந்த் சிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்கள் அவங்க மேல கிரஷா இருந்தாங்கன்னே சொல்லலாம். அண்ட் இவங்க 2020வது வருஷத்துல அவங்களுடைய அப்பார்ட்மெண்ட்ல அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு, அதாவது தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இருந்தாலுமே இது வந்து கொலையா தற்கொலையா அப்படின்ற ஒரு டாபிக் இப்போ வரைக்குமே நடந்துகிட்டு தான் இருக்கு. அண்ட் இந்த செய்தி அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரும் துயரத்தை ஏற்படுத்தி கண்ணீரை சிந்த வச்சுச்சுன்னு சொல்லலாம். அண்ட் இதை தொடர்ந்து சுஷாந்த் சிங்கோடைய வாழ்ந்த அந்த வீடு அப்படின்றது ரொம்ப நாளாவே வந்து பூட்டி தான் இருந்ததுங்களா. அண்ட் இந்த நிலையில அந்த அப்பார்ட்மெண்ட் வீட்டை வந்து நடிகை அடா சர்மா அப்படிங்கிறவங்க வந்து வாங்கியிருக்காங்கன்ற ஒரு நிலையில இந்த தகவல் வந்து இப்ப வெளியாயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா நான் இந்த ஒரு வீட்டை வாங்கிட்டேன், அண்ட் இந்த வீட்டில தான் வந்து நான் குடியேற போறேன் அப்படின்ற மாதிரி தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இதுல பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான கமெண்ட்ஸும் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி அவர் தற்கொலை பண்ணிருக்காரு, இந்த டைம்ல நீங்க எப்படி வீட்டுக்குள்ள போவீங்க, இந்த அமானுஷம் மேல எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா அப்படின்னு ஒரு புறம் கேட்க, அண்ட் மறுபுறம் என்ன சொல்றாங்கன்னா, அடடா சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள் உட்பட நிறைய பேரும் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.